நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் ஆட்சியும் உண்டாக கடவது.
ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன், ஆராதனை செய்கிறேன், நான் ஆராதனை செய்கிறேன்.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஜூலை மாதம் 20ஆம் தேதி சனிக்கிழமை. ஆண்டவருடைய அருள் நிறைந்த பிரசன்னத்திற்கு முன்பாக நாம் வீற்றிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளைப் போல தன் கரத்தில் தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். இந்த உலகம் பலரை ஏமாற்றி கொண்டிருக்கிறது. வயல்வெளிகள் மீது ஆசை கொண்டு அவற்றை பறித்து கொள்கின்றார்கள் என்கிற மீகா நூலிலிருந்து கூறப்பட்டிருக்கிற வாசகத்தைப் போல அநேகர் அடுத்தவரை ஏமாற்றி பிழைத்து கொண்டிருக்கிற வேதனை நிறைந்த ஒரு காலத்தின் பிடியிலே ஆண்டவர் எளியோரை மறந்துவிடாதவராக இருக்கிறார். இந்த தெய்வத்தை நாமும் புகழ்ந்து பாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும்.
திருப்பாடல் 10 வரிகள் நமக்கு கொடுக்கப்பட்டு அதை நாம் பாடி மகிழ்ந்து ஆண்டவரை போற்றும் இந்த வேளையில் பல்லவியாக ஆண்டவரே எளியோரை மறந்துவிடாதையும் என்கிற வார்த்தை ஜெபமாக ஏறெடுக்கப்படுகிறது. எளியோர்களாக ஆண்டவர் முன் நின்று கொண்டிருக்கிற பிள்ளைகள், தொல்லைமிகு நேரங்களில் மறைந்து கொள்கிற மனநிலையோடு இருக்கிற பிள்ளைகள், பொல்லார்த்தம் இருமாப்பினால் எளியோரை கொடுமைப்படுத்தும் வேளையில் அந்த கொடுமைப்பாட்டுக்குள்ளே சிக்கி தவிக்கிற பிள்ளைகள், உறவுகளால் காயப்படுத்தப்படுகிற நேரங்கள், எல்லா காரியத்திலிருந்தும் ஆண்டவர் நம்மை விடுவித்து ஆசீர்வதிக்கிறார். அவர் எளியோரை மறந்துவிடாத தேவன். ஆகவே அவரை துதித்து பாடுவோம்.
ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும்.
பொல்லார் தீய நாட்டத்திலே தற்பெருமை கொண்டு செயல்படுகிறார்கள். ஆண்டவரை பழித்து புறக்கணிக்கின்றனர் பேராசையுடையோர். இவர்களுக்கு மத்தியிலே செருக்கில்லாத, ஒரு பொய்த்தனம் இல்லாத, தற்பெருமையை நாடாத உள்ளத்தினராய் நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருந்து அவர் நம்மை கண்ணோக்கி பார்க்க தகுதியுள்ளவர்களாய் மாற்ற மன்றாடி ஜெபிப்போம்.
ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும்.
ஆண்டவருடைய வார்த்தை சொல்கிறது, அவர்களது வாய் சாபமும் கபடும் கொடுமையும் நிறைந்தது. அவர்களது நாவின் அடியில் கேடும் தீங்கும் இருக்கிறது. சூதறியாதவர்களை மறைவான இடங்களில் கொலை செய்கின்றனர். திக்கற்றவர்களை பிடிப்பதிலேயே அவர்கள் கண்ணாயிருக்கின்றனர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே சிக்கி தவிக்கிற பிள்ளைகளையெல்லாம் விடுவித்து ஆசீர் அருளும்படியாக மன்றாடி துதிக்கிறோம்.
ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும். ஆண்டவரே, எளியோரை மறந்து விடாதேயும்.
அன்பே உருவான இறைவா, இந்த அருமையான நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளில் எங்கள் ஒவ்வொருவரையும் கிறிஸ்து வாயிலாக நீர் தெரிந்தெடுத்து ஒப்புரவாக்கியிருக்கிறீர். இந்த ஒப்புரவு செய்தியை உணர்ந்திருக்கிற நாங்கள் அவருடைய இரக்கத்திலே எந்நாளும் இணைந்து பயணிக்க எங்களுக்கும் கிருபை செய்யும். உம்முடைய தெய்வீக ஆசீர்வாதத்திலே எங்களை ஒப்புக்கொடுத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே. நற்கருணை நாதரே எம்மில் துணையாக வாருமே.